இஞ்சி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நெஞ்செரிச்சல், அஜீரணம் இதெல்லாம் சரியாகும். செரிமானம் நல்லா ஆகும். குடல் வாழ்வு எது இருந்தாலும் குடல் பிரச்சனை சரியாகும்.
இல்லாமல் அலசிக்கலாம், கொஞ்சம் அலசிக்கலாம். தண்ணி நூற்றி ஐம்பது வரமிளகாய், முந்நூறு கிராம் பூண்டு, புளி இரநூறு கிராம், தேவையான அளவு உப்பு, அரை லிட்டர் கடலெண்ணெய். ஃபஸ்ட்டு மிளகா போட்டுக்கலாம். மிளகாய் வறுபட்டுருச்சு. மிளகாய் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இஞ்சி வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வந்ததுன்னா போதும். நல்லா வெந்துட்டுது. இதை எடுத்துடலாம். போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பூண்டு கொஞ்சம், மிளகா, உப்பு கொஞ்சம் உப்பு எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். புளி வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். ஒரு கை கடுகு போட்டிருக்கேன். இந்த ரெண்டு கிலோ இஞ்சி மற்ற சாமான்லாம் இவ்வளோ வந்திருக்கு. மெதுவாக அரைச்சிட்டு வந்த இஞ்சியை எண்ணெயில் போட்டுட்டோம். வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிய விட்டு எடுக்கணும். நம்ம ஊற்றி தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். இந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு டப்பாவில் அடைச்சி வச்சுட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம்.